உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவொன்னா இங்கே பிரபாகரன் போயின்னு வரேன் நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி தானே இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்க முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேக்குறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம் என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர்னு தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது அவன் இப்போ நான் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்ல அதுக்கு இவ்வளவு ஆளு நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது

போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்லை என்னுடைய கருத்துல என்ன எதுக்கு என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துகளை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி அப்படிதானே சொல்லணும்

அதெல்லாம் அது அவங்கவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்க போய் படத்துக்கு இருந்தாரு இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஓட்டி போடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்க இருந்து எடுத்தாரு அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் என்னை முதல்ல நேரில் பாத்துக்காரா பேசிருக்காரு எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவர அவர் எப்ப என்னோட பேசிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா பேசுறாப்ல நமக்கு அது ஒன்னும் ஒன்னும் இல்ல எத்தனை பேரா எடிட் பண்ணீங்க அதை எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க எடிட் நீங்க எல்லாம் என்ன பி டி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்க எல்லாம் என்னடா காமெடி பண்ணி அழகிரிய பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடல வந்தது இல்ல அப்பவே சொல்ல தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் போயின்னு வேற நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி நொண்டி தானே பூர குறுக வரம்புறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்காப்ல நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்பிஸ் எவ்வளவு நான் எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசுனாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுவ எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி தான் விவாதத்துல வந்துருப்பாங்க அவதூர் அவதூறு அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மணி அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற சொல்ல நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்டு போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கிய நாம் தமிழர் கட்சி என் தாத்தனோட இது தமிழ் தந்தையோட ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பெயர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தன் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரு உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்கிட்ட கேட்கறீங்க நீங்க சான்று வச்சிருக்கீங்களா எங்க அம்மா எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே பாத்திரிக்கல எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சத ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கு எல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சி எல்லாம் கிளப்பும் போது ஐயா ஆர்கா சீமானோ கோமானோ எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் தொலைக்காட்சி எல்லாம் கைதுக்கு பயந்து என் மையன் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய தான் என் தாய் பேசியிருப்பா தாய் மேல என் தமிழ் மேல என் தலைவன் கோவம் கோவமா இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனசான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரிகளை வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளவுதானே தானே தானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க கர்நாடக நாட்டுல பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துலு இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னா நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனி அப்படின்னா உன் மொழியில் என்ன இருக்குன்னா அப்போ தெலுங்குல இருக்குது அப்போ கர்நாடத்துல இருக்குது அப்போ இந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு ஹூவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதுகிறார் சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொர சொக்கால் திராவிட இனத்துல இவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும் தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டிருக்கணும் தமிழர் தலைவர் மொழினா நீ காட்டுமராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர் நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையில் என்ன வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க யாருன்னு நினைக்கிறான் நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வல்லூருக்கு காவிய கட்டுது வள்ளலாரு சனாதனவை அத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா காக்கணும் காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணாணின்னு காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வரலாறுக்கும் ஜம்மந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜமந்தில்லை திருக்குறளுக்கும் ஜமந்தில்ல உங்களுக்கு கோவம் வரலை அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய் மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவை பேசிட்டு பேச்சிருக்கூடாது இப்ப நான் இன்னும் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே வளர்ந்தீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டா பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் நீங்க எல்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர்சாலு ஏங்கல்ஸ் மார்க்ஸ் எப்படிதானே பேசுறீங்க வாங்க போது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அறுத்தறியுங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தறியிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்து நீங்க கற்பப்பைய ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறிகளே நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீர்களே இப்படி இதான் நீங்க பெரியாரை பின்பற்றுங்க அத பொது மேடையில பேசி வாக்கு எழுங்கல தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணா அவர்களை படிக்க வச்சார பேரறிஞரான அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சார ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சார சொல்லுங்க தான் படிக்க எங்க தாத்தா ரத்தமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சார இதெல்லாம் இந்த வேடிக்கை எல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறீங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன் உரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தங்க சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து இருந்தது காரணம் என்ன ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுவோம் அந்த அணைக்கு கீழ இருக்க சிற்றனையை தூர்வார துப்புல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துச்சு பெரியாரத்துக்கு வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறார் மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரிய கிருத்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் இவர் வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்கு இங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போகணும்னு பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் திரட்டி திரட்டிவார பெரியார் கூட்டம் ஒரே ஒரு ஏக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ மோதி ஒன்றிய நீ வென்றியா தடிய உண்டிக்கு தள்ளாடி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டு இருக்கிறத தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று இருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அணிக்கிறேன் தனிச்சு நின்னு அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருக்கு நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாருக்கு பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரட்டும் சீமான் பெரியார ரொம்ப தப்பா பேசிட்டாரு தயவு செய்து ஓட்டு போடாதே தயவு செய்து ஓட்டு போடாதே கேட்டுருங்க நீங்க பாக்குறேன் கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தவன் முட்டா பையன் கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டு பரப்பறவன் பரப்புறவன் அயோக்கிய பெரியார் பேசிருக்காரு ஒருவரை பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோட போனா அது குற்றம்னு சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா மொழாயா மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா திருட்டு பட்டம் கட்டுவியா இது பெருமை மிக்க பெண்ணை உரிமை கொஞ்சம் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவ தரம் இருக்கிறியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்து பணி கொடுக்க முடியுதா பகுதி நேர உரிய சம்பளம் கொடுக்க முடியல பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் கட்டணும் உங்க அப்பாவுக்கு கடல் கட்ட கட்டிருக்கீங்க என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுந்த வச்சது வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியமில்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி இரண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் விழைக்க முடியும் ஏழ்மை வரமையை வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசியனத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா நூத்தி மூன்று ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தி கோடிக்கு குடிக்க வச்சிருக்கேன் நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக இருக்கான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் இருபது இடம் நாங்க வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக இருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை இதே பெரும்பலூர்ல பொது ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க இருக்க பொது தொகுதியில தளி தலில் மலையை நிறுத்தி பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபால உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அளவு நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட என்னது இதே பெரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பில நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு நீ உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கிடம் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ செல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழியோ கவிமொழியோ வந்த மனிதவளம் வள மேம்பாடுன்னு வேற கையில் வெளியே வேற அமைச்சர் கொடுத்திருக்கீங்க வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்திருக்கீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவரையின் தாத்தன் காமராஜன் ரத்தமலை சீனிவாசன் அயோத்தியா சபண்டருடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா